அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஏற்றங்களை தரக்கூடிய ஏறு சிங்கியும் முருகபெருமானையும் பற்றிய அற்புதமான ஒரு பதிவுன்னு சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்காக. நீங்கள் இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலே ரொம்ப கொடுப்பனை மிகுந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஏறு சிங்கியான ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோடு முருகப்பெருமானை நினைத்து ஓம் தீபம் ஏற்றி வைத்து இந்த ஏறுசிங்கியை கையில் அப்படியே அணைச்சி வச்சுட்டு நம்ம நினைத்தது நடக்கணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது அப்படியே நடக்குதுங்க. முதல்ல இந்த ஏறுசிங்கினா என்ன, எத்தனை பேருக்கு இந்த மூலிகையை பற்றி தெரியும் அப்படின்றத மறந்துடாம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோடு சேர்த்து எப்பவும் போல வழக்கமாக நான் நன்றாக இருக்கின்றேன், எனது வாழ்க்கை நன்றாக அமையும், எனக்கு கடன் தொல்லைகள் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அது இல்லைன்னு ஒரு கணம் நினைச்சிட்டு அதை கமெண்ட்ஸில் எழுதி பாருங்கள். வார்த்தைகளுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது, பலம் இருக்குது, அது அப்படியே நடக்கும். மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எழுதுங்க. இந்த பதிவை ஒரு லைக் பண்ணிவிட்டு மேலே பார்க்க ஆரம்பிங்க. கையில் வச்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்க, அது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு மூலிகைங்க. ஏறுசிங்கி மூலிகை முருகப்பெருமானுக்கே பார்த்தீங்கன்னா பிடித்தமான ஒரு மூலிகைன்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் முருகப்பெருமான் எவ்வளோ பிடிக்கும் இல்லையா? அந்த முருகப்பெருமானே பார்த்தீங்கன்னா இந்த ஏறுசிங்கியின் துணை கொண்டு பார்த்தீங்கன்னா போரில் வந்து வெற்றியெல்லாம் பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய தகவல்கள் இருக்குது. சித்தர்கள் நமக்கு கண் காமித்துட்டு போன மூலிகைகள் எத்தனை எத்தனையோ இருந்தாலும் அதில் ஏறுசிங்கியும் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஏறுசிங்கியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரொம்ப விசேஷமானது. வீட்டில் பூஜையில் சும்மா நம்ம வச்சுருந்தாலே போதும், அதுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் வந்து நம்ம இல்லம் முழுக்க வந்து பரவும்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்படி தான் இருக்குங்க. அதாவது நல்ல முள்ளு முள்ளாக இருக்கும், ஒரு அடி அளவு இருக்கும். இதுலேயே பார்த்தோம்னா ஏறு சிங்கி இறங்கு சிங்கின்னு சொல்லி ரெண்டு வகை இருக்குது. அதாவது ஏறு சிங்கியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை தரக்கூடியது. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அதிலிருந்து வெளிவர உதவக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனையோ மூலிகைகளை வந்து கண் காமிச்சிட்டு போயிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானது முருகப்பெருமானுக்கே பிடித்ததுன்னு சொல்லக்கூடியதான் இந்த ஏறு சிங்கி மூலிகை. இந்த ஏறு சிங்கி வீட்டில் பூஜை அறையில் ஒரு அடி அளவு வச்சுக்கிட்டாலே போதும், நிறைந்த செல்வம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு மூலிகை. இயற்கையாக பார்த்தோம் அப்படின்னா சில மரங்களுக்கு வந்து தெய்வீக சக்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் இந்த ஏறு சிங்கி ரொம்ப முக்கியமானது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பணத்தடையெல்லாம் விலகணும், பண வரவு, வேலையில் தொழில் முன்னேற்றம், உயர் பதவி, உயர்நிலை இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் அடையணும் அப்படின்னா இந்த ஏறு சிங்கி வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது பார்த்தீங்கன்னா நல்லா புலி பல் மாதிரி முற்கள் நிறையா இருக்கும், ஏறுமுகமாக இருக்கும். இது வந்து ரொம்ப விசேஷமான மூலிகை மரம். ஏறு சிங்கி அதுக்கு பேர், அதனால தான் வந்திருக்கு இதுக்கு. இது வந்து முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடித்தமானது. அவர் போருக்கு போகும்பொழுது அந்த போரில் வெற்றியை கொடுத்ததாகவே இந்த மூலிகை சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணவங்களுக்கு தெரியும் இந்த ஏறுசிங்கை பற்றி. நான் பார்த்த வரைக்கும் சில தகவல்கள் நிறைய பார்த்துருக்கேன் ஏறுசிங்கை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் அவங்க கூட பகிர்ந்துட்டு இருக்கேன். நல்ல விதமான பலன்களை வந்து நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சித்தர்கள் வாக்குன்னே சொல்லலாம் இந்த ஏறுசிங்கை பொறுத்த வரைக்கும்.
அப்போ இருந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுக்கு இருந்த சூழ்நிலைக்கு ஏற்ப பாரு ஒரு சில மரங்கள், ரொம்ப மூலிகை மரங்கள்லாம் வீட்டிலேயே வளர்த்துட்டு இருந்தாங்க. அதில் அந்த ஏறு சிங்கியும் ஒன்று. இப்போல்லாம் நம்மளால் அந்த வீட்டிலலாம் வளர்க்க முடியாது இல்லையா? அதனால தான் இந்த மரத்திலேருந்து எடுக்கக்கூடிய இந்த மூலிகையை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். கிருஷ்ணபிரசாத் சார் தான் கொடுத்துட்ருக்காங்க. நான் அவங்கள்ட்ட இருந்தால் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கேன். கடந்த ஒரு மாதம் ஆச்சு ஏறுசிங்கி நான் வாங்கி வைத்து வீட்டில் வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சு. எந்த விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ இந்த ஏறுசிங்கை கையில் வச்சுட்டு நம்ம அதை நினைத்தோம் அப்படின்னாலே போதும், கூடிய சீக்கிரம் விரைவிலேயே நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்துட்டுருக்கு. உங்களுக்கு நான் இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துக்க நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், பின்டு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க தாராளமாக வாங்கி பயன்பெறுங்க. இப்போ இந்த ஏறுசிங்கியை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா வீட்டில் நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் ரொம்ப விசேஷமான உங்கள் விருப்ப கடவுளுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏறு முகமாக நின்றுட்டுருக்க மாதிரி இந்த ஏறு சிங்கியை வச்சுருங்க. முதல்ல வாங்கிட்டீங்க அப்படின்னாலே ஒன்று பன்னீர், இல்லைன்னா சுத்தமான நீர், இல்லைன்னா கங்கா ஜலம் எல்லார் வீட்லையும் இருக்கும். அதை கொண்டு தொடச்சி விட்டுடுங்க. கொஞ்சமாக உலர விட்டுடுங்க. அப்படியே ஈரப்பதத்தோடு எடுத்து பூஜை அறையில் வைக்க வேண்டாம். உலர விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் தடவிட்டு கொஞ்சமாக குங்குமம் வச்சுட்டு, நம்ம எப்படி வந்து ஒரு புதுசாக ஒரு வீட்டுக்கு ஒரு விக்கிரகம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பூஜை பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த ஒரு அடி அளவு இருக்கக்கூடிய இந்த மூலிகைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானதாக இருக்கிறதுனால இதை அப்படியே மஞ்சள் வைத்து குங்குமம் வைத்து ஒரு சின்ன பிளேட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு பிடித்தமான மூலிகையாக இருக்குன்னா முருகருக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டு பூஜையில் உங்களுக்கு பிடித்தமான தெய்வங்களுக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க, இல்லைனா அப்படியே கூட வச்சுக்கோங்க. நான் வந்து பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே கூட அதை எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மனசில் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ண பிரார்த்தனை பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது நிச்சயமாக அருள் வடிவத்தில் நமக்கு வந்து சேரும். கஷ்டங்களும் போராட்டங்களும் வாழ்க்கையில் எவ்வளவு இருந்தாலும் சரி அதெல்லாம் உடனடியாகவே தீர்ந்துடும். இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. எந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தாலும் சரி அதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. சித்தர்கள் அருளிய மிக முக்கியமான மூலிகைகளில் எத்தனையோ மூலிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அருமருந்தாக இன்னைக்கு இருக்குது. உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கூட சரி, அப்போல்லாம் வந்து இப்போ தான் நமக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது, டேப்லெட்ஸ் இருக்குது, இன்ஜெக்ஷன் அது இதுன்னு ஹாஸ்பிட்டல் பக்கம் ஓடிடுறோம். ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூலிகைகள் துணை கொண்டு தான் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் வந்து உயிர் வாழ்ந்திருக்காங்க. அந்த மூலிகைகளில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு முழுக்க வந்து நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல், நேர்மறை ஆற்றல்னு சொல்லுவோம், அதெல்லாம் அதிகப்படியாக கிடைக்கணும் அப்படின்னா இது போன்ற ரொம்ப நுட்பமான மூலிகைகள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. வாங்கி வச்சு பயன்பெறுங்க. இந்த ஏறுசிங்கி மூலிகை வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் உங்களுக்கு பின்டு கமெண்டில் நான் எங்கேருந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். கிருஷ்ணபிரசாத் சார்கிட்டேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ தேவைப்படக்கூடியவங்க பின்டு கமெண்டில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்க டீட்டெயில்ஸ் இருக்குது, செக் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் வேணும்னா நான் அவங்க ஃபோன் நம்பரை மட்டும் கொடுக்குறேன். மேக்ஸிமம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏறு சிங்கி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ஏற்றம் தரும் வளமான வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக அமையும். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.